Praise the Lord brothers and sisters. நீதிமொழிகள் புத்தகத்திலிருந்து கேள்வி பதில்களை நாம் இப்பொழுது பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரத்திலிருந்து மொத்தம் முப்பத்தி ஏழு கேள்வி பதில்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. வாங்க பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, எதை ஞானத்திற்கு சாய்க்க வேண்டும்? செவியை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் இரண்டு, எதை புத்திக்கு அமைய பண்ண வேண்டும்? இருதயத்தை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் மூன்று, பத்திரப்படுத்த வேண்டியது எது? கட்டளைகள். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கேள்வி எண் நான்கு, நீ என் டேஸ் ஏற்றுக்கொள். வார்த்தைகளை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். எதை வா என்று கூப்பிட வேண்டும்? ஞானத்தை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஆறு, எதை சத்தமிட்டு அழைக்க வேண்டும்? புத்தியை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். கேள்வி எண் ஏழு, ஞானத்தையும் புத்தியையும் எதை போல் நாட வேண்டும்? வெள்ளியைப் போல். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனம். கேள்வி எண் எட்டு, புதையல்களை தேடுகிறது போல் எதை தேட வேண்டும்?
ஞானம், புத்தி. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் மூன்று மற்றும் நான்கு வசனங்கள். கேள்வி எண் ஒன்பது. ஞானம் மற்றும் புத்தியினால் எது இன்னதென்று உணர முடியும்? கர்த்தருக்கு பயப்படுதல் இன்னதென்று. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பத்து. எவைகளினால் தேவனை அறியும் அறிவை கண்டடைய முடியும்? ஞானம் மற்றும் புத்தியினால். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். கேள்வி எண் பதினொன்று. கர்த்தர் டேஸ் தருகிறார். கர்த்தர் ஞானத்தை தருகிறார். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பனிரெண்டு. எதினின்று அறிவும் புத்தியும் வரும்? கர்த்தருடைய வாயினின்று. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். கேள்வி எண் பதிமூன்று. கர்த்தர் நீதிமான்களுக்கென்று எதை வைத்து வைத்திருக்கிறார்? மெய்ஞானத்தை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினான்கு. கர்த்தர் யாருக்கு கேடகமாயிருக்கிறார்? உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கேள்வி எண் பதினைந்து. கர்த்தர் எதை தற்காக்கிறார்? நியாயத்தின் நெறிகளை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினாறு. கர்த்தர் எதை காப்பாற்றுகிறார்? தம்முடைய பரிசுத்தவான்களின் பாதையை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம். கேள்வி எண் பதினேழு. கர்த்தர் தரும் மெய்ஞானத்தால் எவைகளை அறிந்து கொள்ளலாம்? நீதி, நியாயம், நிதானம் மற்றும் சகல நல்வழிகளை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வசனங்கள் வரை. கேள்வி எண் பதினெட்டு. இருதயத்தில் பிரவேசிப்பது எது?
ஞானம். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் பத்தொன்பது. அறிவு டேஸுக்கு இன்பமாயிருக்கும். ஆத்துமாவுக்கு. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். கேள்வி எண் இருபது. டேஸ் உன்னை காப்பாற்றும், டேஸ் உன்னை பாதுகாக்கும். நல் யோசனை உன்னை காப்பாற்றும், புத்தி உன்னை பாதுகாக்கும். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஒன்று. எப்போது நல் யோசனை நம்மை காப்பாற்றும், புத்தி நம்மை பாதுகாக்கும்? ஞானம் நம் இருதயத்தில் பிரவேசித்து அறிவு நம் ஆத்துமாவுக்கு இன்பமாயிருக்கும்போது. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பத்து பதினொன்று வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி இரண்டு. நல் யோசனை மற்றும் புத்தியினால் டேஸ் வழிக்கும் டேஸ் மனுஷனுக்கும் தப்புவிக்கப்படுவாய். துன்மார்க்கனுடைய வழிக்கும் மாறுபாடு பேசுகிற மனுஷனுக்கும். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பனிரெண்டு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி மூன்று. நல்யோசனை மற்றும் புத்தியினால் டேஸ் பாதைகளிலும் டேஸ் வழிகளிலும் நடக்கிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய். மாறுபாடான பாதைகளிலும் கோணலான வழிகளிலும். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி நான்கு. அந்தகார வழிகளில் நடக்க சிலர் எதை விட்டு விடுகின்றனர்? நீதி நெறிகளை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஐந்து. டேஸ் செய்ய மகிழ்ந்து டேஸ் மாறுபாடுகளில் களிகூறுகிறவர்களுக்கும் நீ தப்புவிக்கப்படுவாய். தீமை செய்ய மகிழ்ந்து துன்மார்க்கருடைய மாறுபாடுகளில். நீதிமொழிகள் இரண்டு பதினான்கு பதினைந்து வசனங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்க்குறீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். வேதாகம தேர்வு எழுதும் உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பயன்பெறட்டும்.
கேள்வி எண் இருபத்தி ஆறு. இச்சகமான வார்த்தைகளை பேசுவது யார்?
அந்நிய பெண்ணாகிய பரஸ்திரீ. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். கேள்வி எண் இருபத்தி ஏழு. பரஸ்திரீ யாரை விட்டு விடுகிறாள்? தன் இளவயதின் நாயகனை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி எட்டு. தன் தேவனுடைய உடன்படிக்கையை மறப்பது யார்? பரஸ்திரீ. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதினாறு மற்றும் பதினேழு வசனங்கள். கேள்வி எண் இருபத்தி ஒன்பது. மரணத்துக்கு சாய்வது எது? பரஸ்திரீயின் வீடு. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதினேழு மற்றும் பதினெட்டு வசனங்கள். கேள்வி எண் முப்பது. மரித்தோரிடத்திற்கு சாய்வது எது? பரஸ்திரீயின் பாதைகள். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஒன்று. டேஸ் போகிறவர்களில் ஒருவரும் திரும்புகிறதில்லை. பரஸ்திரீயினிடத்தில் போகிறவர்களில் ஒருவரும். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி இரண்டு. பரஸ்திரீயினிடத்தில் போகிறவர்கள் எங்கே வந்து சேருவதுமில்லை? ஜீவ பாதைகளில். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி மூன்று. நீ டேஸ் வழியிலே நடந்து டேஸ் பாதைகளை காத்து கொள்வாயாக. நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை. நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி நான்கு. எவர்கள் பூமியிலே வாசம் பண்ணுவார்கள்? செவ்வையானவர்கள். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஐந்து. எவர்கள் பூமியிலே தங்கியிருப்பார்கள்? உத்தமர்கள். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஆறு. எவர்கள் பூமியிலிருந்து அறுப்புண்டு போவார்கள்?
துன்மார்க்கர். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். கேள்வி எண் முப்பத்தி ஏழு. டேஸ் பூமியில் இராதபடிக்கு நிர்மூலமாவார்கள். துரோகிகள். நீதிமொழிகள் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனம். இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேதாகம தேர்வுக்கு ஆயத்தப்பட்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வேதாகம தேர்வில் வெற்றி பெற என் மனம் நிறைந்த வாழ்த்துக்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். ஜாயின் பண்ண விரும்புகிறவங்களும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் ஜாயின் பண்ணீங்கன்னா நீங்கள் எந்த வேத பகுதியிலேருந்து கேள்வி போட சொல்கிறீங்களோ அந்த பகுதியிலேருந்து உங்களுக்காக போடப்படும். கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you.